Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் மல்லி துவையல் எப்படி அரைக்கலாங்கிறத பார்ப்போம் வாங்க. மல்லி துவையல் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம உடம்புல இருக்க பித்தத்தை நல்லா தணிக்கும். ரொம்ப தலை சுற்றுற மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் மல்லி துவையல் அரைச்சி சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுங்க. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லி துவையல் அரைக்க நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். மல்லிக்கட்டு நான் ஒரு கட்டு எடுத்துருக்கிறேன். சாதாரணமாக ஒரு நார்மலான கடையில் வாங்கின சின்ன கட்டு தாங்க எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மண் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை நல்லா முதல்ல கழுவிடுவோம். மண் நிறையா இருக்கும், அதனால் நல்லா சூப்பராக கழுவி எடுத்துருங்க. கழுவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வடி கட்டுற மாதிரி குண்டாவோ ஏதோ இருந்தால் வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அதில் நல்லா வடிஞ்சு வந்துடும். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு நல்லா கொஞ்சம் உலர்ந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துருவோமா? ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சமாக உளுந்து எடுத்திருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாம், ஒரு பத்தை தேங்காவும் எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க தேவையான பொருள். முதல்ல கடாயை அடுப்பில் வச்சுருவோம். அதில் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றினீங்கன்னா போதும். சட்டி காஞ்சதுமே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு அதில் நம்ம உளுந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, ஒரு ஸ்பூன் அளவு. அந்த உளுந்தை போட்டு நல்லா வதக்கிட்டு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மல்லி இலையை அதையே கடாயில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம பச்சை மிளகாய், தேங்காய் அது எல்லாமே அது கூடவே போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இஞ்சி, தேங்காய் மட்டும் பீஸ் பீஸாக உங்களுக்கு உங்கள் மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு அரையுமோ அந்த அளவுக்கு பீஸ் எடுத்து போட்டுருங்க. அவ்வளோதான். எல்லாம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினிங்கன்னா போதும், சூப்பராக வதங்கி வந்துடும். அப்படியே சிம்மில் வச்சே வதக்கி விடுங்க. உளுந்தை மட்டும் தனியாக எடுத்து வறுத்து வச்சுட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம் தேவையான அளவு. இனி நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. நம்ம வந்து ரொம்ப தண்ணி விட வேண்டாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் சரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. சூப்பரான மல்லித்தூள் ஈஸியான மெத்தட் தாங்க, ரொம்ப கஷ்டமான வேலையே இல்லை. நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுமுறையும் மல்லித்தூள் செஞ்சு சாப்பிட்லான்னு உங்களுக்கு தோணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, thanks for வாட்சிங்.